நம்ம விசாரித்த அளவில் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் முற்றிலும் மாறுபாடான விஷயமா இருக்குது. எந்த மாதிரினா, அதாவது 3 பேர் இப்போ ஜாமீனில் வரணும், வந்த பிறகு அது சாதாரண வழக்காக மாறிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணப்போக்கு இருக்கிறது போலீஸ் தரப்புக்குள்ளேயே ஒரு கருத்து நிலவரதா சொல்கிறாங்க. அது எந்த வகையிலன்னு பார்த்தா, இந்த பொண்ணு வந்து சூசைடு பண்ண, அதாவது தற்கொலை பண்ணின பின்னாடி அந்த கதறல் வீடியோ கிடைச்ச பின்னாடி அதில் இருக்கிற குற்றச்சாட்டுப்படி அதை அடியொற்றி அவங்க பேரண்ட்ஸ், அப்பா அம்மா, சகோதரர், உறவுக்காரங்கெல்லாம் கொடுத்த புகார் அடிப்படையில் அல்லது அவங்க கொடுத்த வாக்குமூல அடிப்படையில் முக்கியமாக 3 வழக்குகளை பதிவு செய்ய முடியும் காவல்துறையால். ஒன்று தற்கொலைக்கு தூண்டுதல் வழக்கு, தூண்டுதல் பிரிவு, அது ஒன்று. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வரதட்சணை கொடுமை 2. மூணாவதாக ஒன்று என்னென்னா பெண் வன்கொடுமை அப்படிங்கிற முக்கியமான சட்டத்தை அவங்க அந்த பிரிவை பயன்படுத்துறதுக்கான எல்லா வாய்ப்பு இருக்குது. இது வந்து போலீஸ் இயல்பாக நடக்கிறதா இருந்ததுன்னா அது சாமானிய